குற்றம் சாட்டப்பட்டவர் நீர் நீர் நீர்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
கன நீதிபதி அவர்களே, வணக்கம். இதோ குற்றவாளி கூண்டில் இழுக்கப்பட்டிருக்கும் தண்ணீர் என்ற நீர் மனிதனின் வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான ஒன்று. நீர் இப்பொழுது பாட்டியை அடைந்து பணத்திற்கும் நிற்கும் அளவில் வந்துவிட்டது. அசுத்தமான நீரால் காலரா, விஷக்காய்ச்சல் இன்னும் பல நோய்கள் பரவிக் கொண்டிருந்தன. அதனால் இந்த தீர்ப்புக்கு தக்க தண்டனை வழங்குமாறு கன நீதிபதி அவர்களே மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களின் அத்தியாவசிய தேவையான நீங்கள் அசுத்தமாக இருப்பதை பற்றி ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
ஐயா, மேகத்திலிருந்து சிறிது துளிகளாக நான் மண்ணில் விழும் வரை நான் சுத்தமாகத்தான் இருந்தேன். பின்பு தெளிந்த நீராக மாறி ஆறு குளங்களில் ஓடினேன். ஆனால் என்னை அசுத்தமாக்கிறீர்கள் மனிதர்கள் தானே. என் மீது பிளாஸ்டிக் கழிவுகள், ரசாயன கழிவுகள், தோல் கழிவுகளை கொட்டி என்னை அசுத்தமாக்குறீர்கள் மனிதர்கள் தானே. என் சுற்றுப்புறத்தையும் என்னையும் திறந்த வெளி கழிப்பிடமாக மனிதர்கள் இன்னும் பயன்படுத்துகிறார்கள்.
Objection, my lord. இந்த நீர் அலையாக மாறி, அதாவது சுனாமியாக மாறி மனித குலத்தை அழிக்கிறது. அதனால் தான் இந்த இந்த நீர் மனிதர்களை தன் குறை கூறுகிறது.
மனிதர்களை சுத்தப்படுத்துவதற்காகத்தான் நான் படைக்கப்பட்டுள்ளேன். நானாக அசுத்தப்படவில்லை. அசுத்தமான என்னை சுத்தப்படுத்த வேண்டும் என்று யாரும் நினைக்கவில்லையே. என் நானாக கழிவுகளை தேடி போவதில்லை. மனிதர்கள் தான் என் மீது கழிவுகளை தேடி போ மனிதர் மனிதர்கள் தான் என் மீது கழிவுகளை கொட்டுகிறார்கள். நான் சுனாமியாக மாறுவதற்கு காரணம் அல்ல. நான் அவ்வாறு மாறினேன். இவ்வழக்கில் நிலத்தையும் சேர்த்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நிலம், நிலம், நிலம்.
நான் சொல்வதெல்லாம் உண்
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. வணக்கம் ஐயா. ஐயா, நான் மரங்களையும் தாவரங்களையும் ஏன் இந்த நீரையும் நான் தான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை மனிதர்கள் பூமாதேவி என்று கூறுகிறார்கள். என்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது வருத்தத்திற்குரியது ஐயா. பச்சை பிள்ளையை கள்ளி போல் ஊற்றிக் கொள்வது போல நீ பூகம்பத்தை ஏற்படுத்தி இதோ இந்த நீரை கூட சுனாமியாக மாற்றுகிறாய். இதற்கு உன் பதில் என்ன? சில இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். அது இயற்கை பண்பு. வளமான இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக சுமந்து வளர்ந்த மரத்தை சில மணி நேரங்களில் வெட்டி விடுகிறார்கள். என் மீது துளை போட்டு என்னை உறிஞ்சுகிறார்கள். பிளாஸ்டிக் கழிவுகளை என் மேற்பரப்பில் தூவியால் தான் நான் தண்ணீரை உள்வாங்க முடியாமல் தவிக்கிறேன். பின்பு ஏன் நிலங்கள் நகராது? நான் பூகம்பத்தை ஏற்படுத்தவில்லை. கனமான அடுக்குகளை மனிதன் தோண்டுவதால் நெருப்பும் வெளியேறுகிறது. இவ்வழக்கில் நெருப்பையும் விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நிலத்தின் பூகம்பமும் நீரின் சுனாமியும் மனித குலத்தை அழிக்கிறது. இதற்கு உன் பதில் என்ன?
பூமிக்குள்ளே தீங்கிழம்பாகவும் பூமிக்கீழே சூரியனாகவும் இருக்கின்றேன். இந்த நீரை மேகமாய் மாற்றி மழையை பொழிய வைப்பதும் என் வேலைதான். மனிதர்கள் என்னை ஆக்கவும் அழிக்கவும் பயன்படுத்துகிறார்கள்.
நான் எரியும் போது காற்றில் பரவுகிறேன். எனவே மனிதர்கள் பாதிக்கும் காற்றையும் விசாரிக்க வேண்டுகிறேன்.
Permission granted.
காற்று, காற்று, காற்று. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. நீங்கள் நெருப்பு புகையில் மாசுபடுவதற்கு மனிதர்களே காரணம் என்று கூறுகிறீர்களா?
ஆமாம் இவரான, ஒரு காலத்தில் பூமியை சுற்றி சுத்தமாக திரிந்தேன். ஆனால் இப்பொழுது எனக்குள் இருக்கும் பிராணவாயு குறைந்து கரியமில வாயு அதிகமாகிவிட்டது.
மனிதர்கள் தான் இந்த செயல்களை செய்தார்கள் என்று தவறாக கூறினார்கள்.
தொழிற்சாலையிலிருந்து நானூறு மீட்டர் புகை வருகிறது. டயர்கள் எரிப்பதால் புகை வருகிறது. அதெல்லாம் என்னோடு தானே கலக்கிறது. புகை நமக்கு பகை என்று எழுதி வைத்தால் போதுமா? மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டாமா? இதனால் இவ்வழக்கில் பாதிக்கப்பட்ட ஆகாயத்தையும் சேர்த்து கொள்ள மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மனிதர்கள் எப்படி ஆகாயத்துக்கு தீங்கு விளைவிக்க முடியும்? இவ்வுலகத்தை ஆகாயத்தை சேர்த்து ஆகாயத்தை சேர்த்து விட முடியாது.
Objection overruled. பாதிக்கப்பட்டவரை தீர விசாரிப்பது சட்டத்தின் கடமை. உங்களுக்கு மனிதரால் மாசு ஏற்படுகிறதா?
ஆமாம், இவர்கள் அனைத்தையும் தாங்கி நிற்கும் எனக்கு மனிதனால் பாதிப்பு இருக்கிறது. இந்த காற்று மனிதனால் மாசுபடுவதால் எனக்கும் காற்று மண்டலத்திற்கும் இருக்கும் ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுகிறது. ஆராய்ச்சிக்கான மனிதனால் செலுத்தப்படும் ராக்கெட்டுகள் என் வான மண்டலத்தை சீரழிக்கிறது. இப்படியே நீடித்தால் நான் மழைக்கு பதிலாக அமில துளிகளை தான் பொழிய செய்வேன். விண்ணை ஆராய்ச்சி செய்வது குறைத்து என்னை, அதாவது மண்ணை ஆராய்ச்சி செய்வது நல்லது. எத்தனை விவசாயிகள் மண்ணை ஆராய்ச்சி செய்து உரமிட்டுள்ளனர். பஞ்சபூதங்களை பாழாக்குவது மனிதர்கள் தானே, மனிதர்கள் தான். இல்லை, நீங்கள் தான். இல்லை, மனிதர்கள் தான். இல்லை, நீங்கள் தான். இல்லை, மனிதர்கள் தான். இல்லை, நீங்கள் தான். இல்லை, மனிதர்கள் தான்.
Order, order, order. இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ச்சி செய்த பிறகு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை மாசுபடுவதற்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் இயற்கையை மாசுபடுத்தும் என்ற ஆகாயத்தின் வாதத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஐம்பூதங்களும் மாசுபடுவதற்கு மனிதர்களே காரணம் என்று கூறுகிறீர்கள். மாசில்லாத மாசில்லாத உலகை உருவாக்க நம் அரசாங்கம் அதற்கேற்ற நடவடிக்கை எடுக்கும். The court is dismissed.
நன்றி, வணக்கம்.